இன்றைக்கி வந்து நம்ம வந்து புலவு சோறும் சிக்கன் கிரேவியும் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான சாமான் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி. பாருங்கள் எப்படி செய்யலாம். நெய், பட்டை கிராம்பு. பட்டை கிராம்பு வாசனைக்குன்னா ஆர்கேஜி நெய் தான் சிறந்த நெய்.
வீணா போயிடும் நெய் வீணாக போகாது.
ஃபஸ்ட்டு நெய்யை போட்டுக்குங்க. நெய்யை போட்டுக்குங்க.
பூச்சா இருக்குது, வேணாம்.
நெய்யை ஊற்றி நெய் வதங்கினோன்னே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எங்களுக்கு நெய் அவ்வளோ வாங்க வரும்படி இல்லை, வசதி இல்லை. அதனால் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம், பாமாயில். அடுத்தது இலையை போட்டுங்க. அடுத்தது பட்டை மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கங்க. கிண்டுங்க. கிண்டிட்டு வெங்காயத்தை போடுங்க. நாங்கள் ஒரு ரெண்டு பேருக்கு தான் செய்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அரை கிலோ அரிசி வெங்காயம் வரும். கிண்டுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுங்க.
அப்போ தான் நல்லா.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கும். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. ஒரு மூணு பச்சை மிளகா அரிஞ்சு போட்டுங்க. பச்சை மிளகா தான் அந்த உரப்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். அடி பிடிக்காம கிண்டிகிட்டே இருங்க. வதங்குற வரையும் கிண்டிகிட்டே இருங்க. அடி பிடிக்காம கிண்டணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இல்லைன்னா இஞ்சி பூண்டு நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம். நாங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து பேஸ்ட்டாகவே போட்டோம். அரிஞ்சு வச்ச தக்காளி போட்டுக்கங்க. போட்டுக்கிட்டு வதக்குங்க. பா, வதக்கும் போதே வாசனை தூக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது லேடிஸ் செய்கிறது இல்லை, நாங்கள் செய்கிறது தான், பேச்சுலர் செய்கிறது தான்.
முந்திரி போட்டாங்க.
முந்திரி போட்டுக்கொள்வோம். முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்குங்க. பிரியாணி இது புலவு சோறு செய்யலான்னு செஞ்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சிலிண்டர் காலியாகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போயிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் போயிட்டு சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலியான சிலிண்டரு இப்போ இதை ஃபுல்லாக போட்டிருக்கோம் பாருங்கள் சிலிண்டர். இன்றைக்கி வந்து நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறாங்க. புலவு செய்கிற நேரமே சரியில்லை. அப்போ புலவு சோறு, அதுக்கு தொட்டுக்க வந்து சிக்கன் கிரேவி செய்கிறோம். சிக்கன் கிரேவிக்கு வெங்காயம் வதக்கிட்டு இருக்காங்க, போட்டுட்டு இருக்காங்க. இப்போ தான் திருப்பி வந்து அடுப்பு பற்ற வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். தண்ணி ஊற்றிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றிட்டு அரிசியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம் போடுறதுக்கு.
ஒரு 40 நிமிஷம் ஊற.
ஒரு 40 நிமிஷம் ஊற வச்சிடணும் அரிசியை. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். அரிசி நல்லா வேவும். அரிசியை கொட்டிக்குங்க. அரிசியை கொட்டிட்டு கொஞ்சம் அப்படியே கொதி வந்தோன்னா குக்கரை வந்து மூடிடுங்க. இந்த பக்கம் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. புலவு சோறும்பாங்க, அதை நெய் சோறும்பாங்க.
கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சோண்டு உப்பு பத்தலை, அதனால் உப்பு போடுறோம். அரிசி தண்ணியும் ஒரே லெவலில் வந்தோன்னா குக்கர் மூடி வச்சு மூடிடுங்க.
ரெண்டு விசில்.
ரெண்டே விசில் தான் வைக்கணும், ரொம்ப வைக்காதீங்க. இந்த பக்கம் சிக்கன் கிரேவி கொதிச்சிக்கிட்டு இருக்குது சைட் டிஷ்ஷு. ரெண்டு விசில் வந்தோன்னா விசிலை எடுத்துட்டு குக்கரை இறக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. வாசனை அப்படியே தூக்குது பக்காவா. பாருங்கள் எப்படி அரிசி எப்படி நல்லா தனித்தனியாக வந்திருக்கு பாருங்கள் அரிசி. இன்னைக்கு ஒரு புடி. ரொம்ப நாள் ஆசை இதை செஞ்சு சாப்பிட்ணுன்னு. நாங்கள் செஞ்சுருக்கோம், முத முதல்ல செஞ்சுருக்கோம். அருமையாக வந்திருக்கு. பாஸ்மதி ரைஸ் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து பிரியாணி அரிசி வாங்கி செஞ்சிட்டோம். பாஸ்மதி அரிசி கேட்டால் 1 கிலோ தான் தருவாங்கிறானுங்க. 1 கிலோ வாங்குறதுக்கு காசு இல்லை, அரை கிலோ தான் வாங்கினோம், வாங்கி செஞ்சிட்டோம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது சிக்கன் கிரேவி.